S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அன்பில் பகுதியில் இருக்கும். இந்த பகுதியில் மக்கள் ரொம்ப அழகாக சூப்பராகவே கோலம் போட்டிருக்காங்க. வாங்க நம்ம மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சப்போ கோலம் எப்படி போட்டாங்க, மார்கழி மாதம் எதனால் கோலம் போடுறாங்கன்னு. அண்ட் நம்ம GRT ஜுவல்லர்ஸில் டேசிங் டைமண்ட் ஃபெஸ்டிவல் அந்த பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. நீங்களும் கண்டிப்பாக GRT ஜுவல்லர்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வாங்க நம்ம ப்ரோக்ராமுக்குள்ளே போகலாம். S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான கோலம் முன்னாடி இருக்கோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலியுமே நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். அக்கா, உங்கள் பேர்?
சுந்தரி.
செந்தில்குமார்.
ஓகேக்கா, இது வந்து என்ன கோலம்?
ரங்கோலி.
கோலம் போட உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ஓகேக்கா, இந்த மார்கழி மாதம் கோலம் போடுறது எதனாலன்னு தெரியும்?
நல்லா காற்று சுவாசிக்கிறதுக்காக காலைல எழுந்துச்சி கோலம் போடுறாங்க.
ஓகேக்கா, GRT ஜுவல்லர்ஸ் எல்லா கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. நியூ புது புது ஆஃபர்ஸ்லாம் போயிட்டுருக்கு. நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி
கண்டிப்பாக.
S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ நம்ம ஒரு அழகான கோலம் முன்னாடி நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலியுமே நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். அக்கா வணக்கம், உங்கள் பேர்?
ரசிகா.
தீபா.
ஓகேம்மா, இது வந்து என்ன கோலம்?
சும்மா அது பூக்கோலம் ரங்கோலி அவ்வளோதான்.
கோலம் போட உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும் கோலம் போடுறது.
இந்த மார்கழி மாதம் காலையில் கோலம் போடுறாங்களே, அதனால என்ன பயன்கள் இருக்கு?
என்ன பயன்கள் அதை பற்றி எங்களுக்கு தெரியலைங்களே.
ஓகே, நீங்கள் எந்த ஒரு ஜுவல்க்கா ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க?
ம்.
எந்த ஒரு ஜுவல் நீங்கள் ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க? இல்லை உங்களுக்கு பிடிக்கும் செயினா?
செயின். ஆ.
ஓகேக்கா, GRT ஜுவல்லர்ஸ் எல்லா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.
S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ நம்ம ஒரு அழகான கோலம் முன்னாடி நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலியுமே நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர்?
கீர்த்திவாசன்.
என் பேர் பொன்மணி.
ஓகேம்மா, இது வந்து என்ன கோலங்கம்மா?
புள்ளிக்கோலம், சிக்கு கோலம்.
ஓகேம்மா, அந்த கோலம் போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம் ஆச்சு? என்னென்ன இந்த கோலத்துலலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
கோலமாவு, காவி, கால் மணி நேரம் ஆயிருக்கு. ம்.
ஓகேம்மா, அந்த மார்கழி மாதம் கோலம் போடுறதுங்கிறது எதுவும் தனி சிறப்பு எதுவும் இருக்குங்க?
மார்கழி மாதம் விடிய காலம்பற எழுந்திரிச்சு கோலம் போடுறதுனால உடலுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். தெ தெய்வங்கள் வந்து உலா வரும்போது நம்ம வீட்டுக்கு வருன்ற ஒரு ஐதீகம்.
ஓகேம்மா, நீங்கள் எந்த ஒரு நகைம்மா ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க?
நெக்லஸ் நெக்லஸ் பிரேஸ்லெட் அந்த மாதிரி.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுண்ணா?
மோதிரம் தான்.
ஓகே, நம்ம GRT ஜுவல்லர்ஸில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் போயிட்டுருக்கு. நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ஆ ஓகே.
இந்த ரொம்ப சூப்பராகவே இந்த ஃபேமிலி பேசுனாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ நம்ம ஒரு அழகான கோலம் முன்னாடி இருக்கோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். அம்மா வணக்கம், அவங்க பேர்?
வணக்கம்ப்பா. புஷ்பராணிப்பா.
உங்கள் பேர்?
ஸ்ரீநாத்.
ஓகேம்மா, இது வந்து என்ன கோலங்கம்மா?
படிக்கோலம்ப்பா, படிக்கோலம்ப்பா.
இந்த கோலத்துக்கும் த எதுவும் தனி சிறப்பு எதுவும் இருக்குங்களா?
நான் இன்னும் இன்னும் அழகாக போடலாம்ப்பா, கலர் போடலாம். இன்றைக்கி நேரம் இல்லாமல் லவ லவன்னு போட்டு ஓடிட்டேன்ப்பா.
ஓகேம்மா, அந்த மார்கழி மாதம் கோலம் போடுறது என்ன சிறப்புங்கம்மா?
மார்கழி மாதத்துல கோலம் போடுறது ரொம்ப நல்லதுப்பா. வெள்ளன எழுந்திரிச்சி நாலு மணிக்கு எழுந்திரிச்சி கோலம் போட்டு குளிச்சுட்டு பிள்ளையாருக்கு விளக்கு போட்டு வீட்டில் விளக்கேத்தி வச்சு எல்லாம் செய்வோம்ப்பா எப்பயும்.
GRT ஜுவல்லர்ஸில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் போயிட்டுருக்கு.
இனிமேல் எடுக்கிறோம், வரோம்ப்பா வரோம்ப்பா.
நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட்
எடுக்கிற மாதிரி இருந்தால் வந்து எடுக்கிறோம்ப்பா. சரிப்பா.
கண்டிப்பாம்மா. ஆ ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ நம்ம ஒரு அழகான கோலம் முன்னாடி நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம் அண்ணே, உங்கள் பேர்?
கோதண்டராமன்.
உங்கள் பேர்?
ராணி.
ராணி.
ஆ இந்த இது வந்து என்ன கோலம்?
பூக்கோலம்.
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 ஆ, ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு.
S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ நம்ம ஒரு அழகான கோலம் முன்னாடி நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம் சார், உங்கள் பேர்?
கணேசன்.
தர்ஷினி.
மீனாட்சி.
இது வந்து என்ன கோலம்?
ரோஜாப்பூ.
கோலம் போடுறது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
பிடிக்கும்,
உங்களுக்கு
ரொம்ப பிடிக்கும்.
அந்த மார்கழி மாதம் காலையில் கோலம் போடுறாங்க, அதோட சிறப்பு பற்றி சொல்லுங்கள்.
மார்கழியில் போட்டால் ந நல்லாயிருக்கும், குளிருக்கு இதாக இருக்கும். ம்.
நம்ம GRT ஜுவல்லர்ஸில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ம்.
Thanks. ரொம்ப சூப்பராகவே பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. TV மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ நம்ம ஒரு அழகான கோலம் முன்னாடி நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம், உங்கள் பேர்?
மணிமேகலை.
உங்கள் பேருங்கய்யா?
முருகேசன்.
இது வந்து என்ன கோலங்கம்மா?
பூக்கோலம்.
இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் ஆச்சு?
கால் மணி நேரம்.
இந்த மார்கழி மாதம் கோலம் போடுறது அப்படிங்கிறத சிறப்பு பற்றி சொல்லுங்கள்.
சிறப்பு பற்றி எப்போதுமே கூட மாதம் மாதம் பிறந்துச்சுனாவே கோலம் கொஞ்சம் பெருசாக தான் போடுவோம்.
உங்களுக்கு இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ பிடிக்கும்? சின்ன வயசுலேருந்தே போட்டிருப்பீங்க, அப்போ எவ்வளோ பிடிக்கும்?
இது இன்னும் ரொம்ப பிடிக்கும். மார்கழி மாதம் பிறந்துச்சுனாவே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கோலம் போடுறது.
ரொம்ப சூப்பராகவே பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ நம்ம இந்த அழகான கோலம் முன்னாடி நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். அக்கா வணக்கம், உங்கள் பேர்?
பேர் நளினி.
உங்கள் பேர்?
சாரு.
இது வந்து என்ன கோலம்க்கா?
பூக்கோலம்.
இந்த கோலம் போடுறது உங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம் ஆச்சு?
ஒன் ஹவர் ஆச்சு.
கோலம் போடுறது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே கோலம்னா விரும்பி போடுவோம்.
ஓகேக்கா, நீங்கள் எந்த ஒரு ஜுவல்க்கா ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க? உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஜுவல்லுன்னு இருக்கும்ல?
ஜுவல்னா நெக்லஸ், பூ பூ போட்ட நெக்லஸ் பிடிக்கும்.
ஓகேக்கா, GRT ஜுவல்லர்ஸில் கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க, ஏகப்பட்ட ஆஃபர்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே.
தேங்க்ஸ்க்கா. ரொம்ப சூப்பராகவே பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு.
S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ நம்ம ஒரு அழகான கோலம் நட நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம், அவங்க பேர்?
என் பேர் முத்தமிழ் செல்விங்க.
உங்கள் பேர்?
ரேணுகா.
இது வந்து என்ன கோலங்கம்மா?
சிக்கு கோலம்னு சொல்லுவோம். இது இருபத்தேழு புள்ளி. அதுதான் எங்களுக்கு தெரிஞ்சது இதுதான். பூக்கோலம் அந்த ரங்கோலிலாம் எனக்கு தெரியாது. ஃபுல்லாக சிக்கு தான் போடுவேன். இவங்க பக்கத்தில் இருக்கவங்களும் ஆரம்பிப்பாங்க, நானும் ஆரம்பிப்பேன். ரெண்டு பேருமே சேமாக தான் முடிப்போம். ஆனால்
எதனால நம்ம அந்த சிக்கு கோலம் போடுறாங்க?
அது தெரியலை எங்களுக்கு. எங்கள் அப்பாயி, எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா எல்லாம் போடுவாங்க இந்த சிக்கு கோலம் தான். அதனால் அதே தான் எனக்கு நானும் ஃபாலோ பண்ணி போட்டுட்டு வரேன்.
நீங்கள் எந்த ஒரு ஜுவல், அதாவது நகை ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க?
ம் ம் ஃபுல்லாக ஆரம், ம் ம் காசு மாலை எல்லாமே வச்சுருக்கேன்.
ஓகே
மூணு அடுக்கு ஆரம், காசு மாலை எல்லாமே வச்சுருக்கோம். ஜிஆர்டியில் தான் நாங்கள் நிறைய எடுத்திருக்கேன். அது என் பேத்திக்கு வந்து இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொலுசு எடுத்தோம். எங்கள் மருமகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா இல்லை காசு மாலை, குபேரர் நெக்லஸ் எல்லாமே நாங்கள் ஜிஆர்டியில் தான் எடுத்திருக்கோம் எல்லாமே.
செண்டு எடுப்போம், தோடு எடுப்போம். ம்.
ஓகே. இப்போ ஜிஆர்டியில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க, நிறைய கலெக்ஷன்ஸுமே கொண்டு வந்திருக்காங்க.
எங்கள் பேத்தி பர்த்டே வந்துச்சு, அதுக்கு கெண்டி எல்லாம் கூட ஜிஆர்டியில் தான் எடுத்தோம். எல்லாம் ஃபுல்லாக நாங்கள் எடுக்கிறது பூரா GRT தான். மீன் லால்குடினா மங்களம் போவோம். இப்போ வந்து Trichy யில் வந்து எங்கள் மருமக வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக GRT தான். ஜிஆர்டிலே கிட்டத்தட்ட நாற்பது பவுன் வரைக்கும் நாங்கள் எடுத்திருக்கோம்.
ஓகே, நன்றிங்கம்மா. ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ நம்ம ஒரு அழகான கோலம் மேடை நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம், அவங்க பேர்?
சசிகலா.
உங்கள் பேர்?
மணிமேகலை.
இது வந்து என்ன கோலங்கம்மா?
சொஸ்திக் கோலம்மா.
ரொம்ப சூப்பராகவே பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ நம்ம ஒரு அழகான கோலம் பண்ணி நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். அக்கா வணக்கம், உங்கள் பேர்?
திவ்யா. சுசீலா.
அது வந்து என்ன கோலம்க்கா?
ரங்கோலி.
கோலம் போடுறது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம Trichy ஜிஆர்டியில் வந்து பார்த்தீங்கன்னா புது புது ஆஃபர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கோலத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச வெரைட்டிஸ்னால் எதுக்கா?
ரங்கோலி, இந்த சிக்கு கோலம் எல்லாமே டாட்ஸ், சிக்கு கோலம்.
அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது? ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு.
T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. நம்ம ஒரு அழகான கோலம் நட நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். அக்கா வணக்கம், உங்கள் பேர்?
ரூபினி.
ஜெயலட்சுமி.
உங்கள் பேர்?
பேர் என்னன்னு சொல்லு. தாட்சியா.
இது வந்து என்ன கோலம்க்கா?
ரங்கோலி தானா?
இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம்க்கா டைம் ஆச்சு? என்னென்ன கலர்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இந்த கோலம் போட ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. Yellow, violet, blue, white, orange.
கோலம் போடுறது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிடிக்கும்.
கோலமில் உங்களுக்கு என்னென்ன வெரைட்டிஸ்லாம் தெரியும்?
ஒன்லி ரங்கோலி தானா தெரியும்.
ஓகே, பிடிச்ச கோலம்னா
மார்கழி மாதன்றனால நாலு மணிக்கு ஏஞ்சி போட்டுருவேன்.
பிடிச்ச கோலம்னா
ஸ்டார் தான், ஸ்டார் ரங்கோலி.
ஓகேக்கா. எந்த ஒரு ஜுவல்க்கா ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க?
Jewel G R T.
என்னென்ன அங்கே என்னென்ன வாங்கியிருக்கீங்க, என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க?
டாலர் செயின் வாங்கியிருக்கோம், நெக்லஸ் வாங்கியிருக்கோம், அவ்வளோதாண்ணா.
ஓகேக்கா. ஜிஆர்டியில் இப்போ ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ம் ஓகேண்ணா, கண்டிப்பாக பார்க்குறோண்ணா.
ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S Tv மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ நம்ம ஒரு பிரம்மாண்டமான கோலம் நட நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசும். அக்கா வணக்கம், உங்கள் பேர்?
சாந்தி. கௌசல்யா. திவ்யா.
இது வந்து என்ன கோலம்க்கா?
ரங்கோலி.
இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் ஆச்சு? என்னென்ன கலர்லாம்க்கா யூஸ் பண்ணியிருக்கீங்க?
ரோஸ், பச்சை, கத்திரிப்பழ, ஒயிட் கலர்.
ஓகேக்கா. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோலம்னா அது எதுக்கா?
எனக்கு ரங்கோலி தான் பிடிக்கும்.
நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கோலம் போடுவீங்க?
ஆமாங்க சார். எஸ்.
ஓகேக்கா. நீங்கள் எந்த ஒரு ஜுவல்க்கா ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க?
நாங்கள் லால்குடியில் தான் வாங்குவோம் மேக்ஸிமம்.
ஓகேக்கா. நம்ம Trichy GRT ஜுவல்லர்ஸில் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகேக்கா. ஜிஆர்டியில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய டிஸ்கவுண்ட்மே பண்ணி கொடுப்பாங்க ஸ்பெஷல் ஆஃபர்ஸில். நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி
வரோங்க சார்.
ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S Tv மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. நம்ம ஒரு அழகான கோலம் நினைக்கிறோம். அந்த கோலம் போட்ட அக்கா நம்ம கூட இருக்காங்க, பேசும். அக்கா வணக்கம், உங்கள் பேர்?
விசாலாட்சி.
இது என்ன கோலம்க்கா?
ரங்கோலி.
இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ டைம் ஆச்சு? என்னென்ன கலர்னாக்கா நீங்கள் இந்த கோலத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க?
அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. Yellow and blue orange.
ஓகேக்கா. உங்களுக்கு கோலம்ல எந்த வெரைட்டி ரொம்ப பிடிக்கும்?
ரங்கோலி.
ஓகேக்கா. எந்த ஒரு ஜுவல்க்கா ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க?
GRT.
GRT வந்திருக்கீங்களா?
நான் ரெகுலர் கஸ்டமராக தான்ப்பா.
ஓகேக்கா. ஜிஆர்டியில் இப்போ ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க, கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி. ஸோ ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. TV மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. நம்ம ஒரு அழகான கோலம் பண்ணி நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவாங்க. வணக்கம், உங்கள் பேர்?
அஞ்சலி தேவி.
ஹர்ஷவர்தன்.
ஹர்ஷவர்தன்.
இது வந்து என்ன கோலங்கம்மா?
இது பூக்கோலம், தாமரை பூக்கோலம்.
இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் ஆச்சு? என்னென்ன கலர்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இப்போ அரை மணி நேரம் ஆச்சு. பச்சை, ஊதா, இந்த இது மஞ்சள் கலரு, இந்த செம்மண் கலரு, இந்த அந்த கலர் தெரியல, கத்திரிப்பு கலரு, ஊதா கலரு, இந்த கலர்லாம் யூஸ் பண்ணுவேன்.
ஓகேப்பா. கோலம் போடுறது எந்த அளவுக்குமா உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். மார்கழி மாதத்துல ரொம்ப பெருசாக ரொம்ப இதாக போடுவோம்.
இந்த மார்கழி மாதம் கோலத்தோட சிறப்பு பற்றி?
மார்கழி மாதம் இந்த பூடை மாதமாக இருக்கா, அதனால் கோலம் போட்டால் அந்த பூடை கழியுங்கிறதுக்காக நல்லா சிறப்பாக கோலம் போடுவோம்.
எந்த ஒரு நகைமா நீங்கள் ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க? எந்த நகை பிடிக்கும்?
நாங்கள் எல்லா கடையுமே போவோம். ஜிஆர்டிக்கும் போயிருக்கோம். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி போயிருக்கோம். போய் ஏதோ தோடா என்னமோ எடுத்துகிட்டு வந்தோம். ம்,
ஓகேம்மா. ஜிஆர்டியில் எந்த எப்படிம்மா இருந்துச்சு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்?
நல்லா இருந்துச்சு.
ஓகேம்மா. ஜிஆர்டியில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க, நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ம், சரிப்பா, வரேன்ப்பா. ம், வரேன்யா. ம்.
ரொம்ப சூப்பராகவே பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S Tv மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. நம்ம ஒரு அழகான கோலம் பண்ண நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம் அக்கா, உங்க பேர்?
காயத்ரி.
உங்க பேர்?
ஹர்ஷவர்தன்.
உங்க பேர்?
சொல்லு அருணில.
உங்க பேர்?
கண்மணி.
இது வந்து என்ன கோலம்க்கா?
ரங்கோலி கோலம்.
கோலம் போடுறது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? கோலத்தில் என்னென்ன வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ரங்கோலி, புள்ளி வச்ச கோலம், கட்டம் கோலம் எல்லாம் பிடிக்கும்.
ஓகேக்கா. எந்த ஒரு ஜுவல்க்கா நீங்கள் ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க?
ஸ்டட் இயரிங். ம்
நீங்கள் நம்ம Trichy ஜிஆர்டிக்கு வந்திருக்கீங்களா?
வந்திருக்கேன். இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தேன் ரீசெண்டாக. இப்போ தான் ஸ்கீம்லேயும் போட்டிருக்கேன்.
ஓகேக்கா. இப்போ ஜிஆர்டியில் கலெக்ஷன்ஸ் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் அந்த டாஸ்லிங் டைமண்ட் ஃபெஸ்டிவல் ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு, கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
Okay, thank you.
தேங்க்ஸ்க்கா. ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு.
S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ நம்ம ஒரு பிரம்மாண்டமான கோலம் முன்னாடி நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம்க்கா, உங்க பேர்?
பூமிகா.
புருஷோத்தமன். இது வந்து என்ன கோலம்க்கா?
ரங்கோலி.
இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் ஆச்சு? என்னென்ன கலர்லாம் நீங்கள் இந்த கோலத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க?
ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. Lavender, pink, green, red, blue, அப்புறமே காஃபி கலர், எல்லோ, ஆரஞ்ச்.
அது இந்த கோலம் பார்க்கவே டிஃப்ரெண்டாக இருக்குது. அதாவது ஒரு பொங்கல் பொங்கி வந்து பார்த்துருக்கீங்க, ஒரு கோலம் பொங்கி வந்து நான் இங்கே தான் பார்க்குறேன். சூப்பராக இருக்குது.
Thanks.
ஜிஆர்டியில் பொன் பொங்கல் ஆஃபரும் டேஸ்லிங் டைமண்ட் ஃபெஸ்டிவலும் போயிட்டு இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக அதை விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் தான் போயிட்டு இருக்கு.
Ah thanks.
Okay, ரொம்ப சூப்பராக பேசுனாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இப்போ வந்து நம்ம கோலம் முன்னாடி நிற்கிறோம். இந்த கோலம் போட்ட அம்மா நம்ம கூட இருக்காங்க, பேச. வணக்கம், உங்க பேர்? உங்க பேர்?
பாலாமணி.
இது என்ன கோலங்கம்மா?
இது தாமரை கோலம்.
இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ டைம் ஆச்சு உங்களுக்கு?
அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. நம்ம ஒரு அழகான கோலம் நினைக்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம், உங்க பேர்?
தவமணி.
அபிராமி.
இது வந்து என்ன கோலம்க்கா?
ரங்கோலி.
இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? என்னென்ன கலர்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
பத்து நிமிஷம் தான் ஆச்சு. சிவப்பு கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர் இந்த மாதிரி யூஸ் பண்ணேன்.
கோலம் போடுறது உங்களுக்கு எந்த அளவுக்குக்கா பிடிக்கும்?
பிடிக்கும், கோலம் ரொம்ப பிடிக்கும்.
கோலத்தோட வெரைட்டிஸ்
ரங்கோலி கோலம் இருக்குது, சிக்கு கோலம், பூ கோலம், இந்த மாதிரி நிறைய.
அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
ரங்கோலி கோலம்.
ஓகேக்கா. எந்த ஒரு ஜுவல்க்கா ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க?
GRT இந்த மாதிரி.
GRT வந்திருக்கீங்களா?
ஆ, வந்திருக்கோம்.
ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. நம்ம ஒரு அழகான கோலம் என்ன நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட அக்கா நம்ம கூட இருக்காங்க, பேச. வணக்கம், உங்க பேர்?
கார்த்திகா.
உங்க பேர்?
லட்சண்யா. ஹர்ஷவர்தன்.
ஓகேக்கா. இது வந்து என்ன கோலம்க்கா?
ரங்கோலி கோலம்.
கோலம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் ஆச்சு? என்னென்ன கலர்ஸ்லாம் நீங்கள் இந்த கோலத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க?
ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும். ப்ளூ, பச் க்ரீன், ரெட்டு, ஓரளவு எனக்கு தெரியும், யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகேக்கா. எந்த ஒரு கோலம் கோலங்க நீங்கள் ரொம்ப ரொம்ப விரும்பி போடுவீங்க? எந்த கோலம் போட ரொம்ப பிடிக்கும்?
ரங்கோலி, பூ, எந்த கோலமாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் போடுறது.
நம்ம GRT ஜுவல்லர்ஸில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொன் பொங்கல் ஆஃபரும் டேஸ்லிங் டைமண்ட் ஆஃபரும் போயிட்டு இருக்கு. நீங்களும் கண்டிப்பாக அதை விசிட் பண்ணி பாருங்கள்.
ஆ சரிங்க. ஆ.
ரொம்ப சூப்பராகவே பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S Tv மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. நம்ம ஒரு அழகான கோலம் நினைக்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம், உங்க பேர்?
அசோக்.
வனிதா.
சுகபாரதி.
மல்லிகா.
இது என்ன கோலம்? இந்த கோலம் போட எவ்வளோ நேரம் டைம் ஆச்சு?
இது ஒரு க கால் மணி நேரத்தில் போட்டாச்சு இது. ஆனால் இன்னைக்கு நாங்கள் பேட்டி எடுக்க வரீங்கன்னு தெரியாது, இன்னும் நல்லா அழகாக போட்டிருந்துருப்போம். இன்னைக்கு டைம் இல்லை எங்களுக்கு.
ஓகேம்மா. என்ன கோலம்?
சங்கு கோலம்.
ஓகே, எந்த கோலம் போட உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு தாமரைப்பூ கோலம், பெருமாளுக்கு வந்து கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும்.
அந்த மார்கழி மாதம் கோலம் போடுறது அது எதுவும் சிறப்பு பற்றி சொல்கிறேன்.
மா மகேசனுக்கு உகந்த நாள், பெருமாளுக்கு உகந்த நாள் மார்கழி மாதத்தில். அதனால விடிய காலம் வரையும் போட்டுருணும்.
ஓகேம்மா. எந்த ஒரு நகைமா நீங்கள் ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு பிடிச்சது?
எனக்கு வந்து வைரத்தில் தோடு போட ரொம்ப பிடிக்கும். நெக்லஸ்ஸு, சங்கு நெக்லஸ்.
ஓகேம்மா. நீங்கள் நம்ம Trichy ஜிஆர்டிக்கு வந்திருக்கீங்களா?
வந்திருக்கோம் வந்திருக்கோம் எடுத்திருக்கோம், நகை எடுத்திருக்கோம், ஆரம் எடுத்திருக்கோம் அந்த கடையில்.
ஓகேம்மா. ஜிஆர்டியில் இப்போ டேஸ்லிங் டைமண்ட் ஃபெஸ்டிவலும் பொன் பொங்கல் ஆஃபரும் போயிட்டு இருக்கு. நீங்களும் கண்டிப்பாக அதை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய டிஸ்கவுண்ட்மே பண்ணிட்டு இருக்காங்க நம்ம GRT.
வரோம் வரோம்.
ஓகேம்மா. ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S Tv மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. நம்ம ஒரு அழகான கோலம் மேடை நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம், உங்க பேர்?
பி கௌஷிக்.
கண்மணி.
திவர்ஷனா.
ராணி.
ஓகே, இது வந்து என்ன கோலம்க்கா?
ரங்கோலி.
ரங்கோலி.
இந்த கோலம் போட எவ்வளோ நேரம் டைம் ஆச்சு? என்னென்ன கலர்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
ஒரு அரை மணி நேரம். சிகப்பு கலரு, பச்சை, ஊதா, மஞ்சள், நீல கலர்.
மயில் கலர்.
ஆ
எந்த ஒரு கோலம் கலங்க ரொம்ப விரும்பி போடுவீங்க, உங்களுக்கு பிடிச்ச கோலம்னு ஒன்று இருக்கும்?
புள்ளி வச்சு போடுறது பிடிக்கும்.
இந்த மார்கழி மாதம் கோலம் போடுறது எதுவும் சிறப்பு பற்றி?
தெரியல.
கூட நாளுங்கிறனால அந்த கோலங்கள் வரைகிறது.
ஆ.
கூட நாளுங்கிறனால அந்த கோலங்கள் வரைகிறது. அவங்கவுங்க வீடு அவங்கவுங்க வீட்ல இருக்கிற கூடங்கள் கழியணுங்கிறதுக்காக இது செய்கிறது.
T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. நம்ம ஒரு அழகான கோலம் பண்ணி நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட அம்மா நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம், உங்கள் பேர்?
ஜெயா.
திவர்ஷனா.
இது வந்து என்ன கோலங்கம்மா?
ரங்கோலி கோலம்.
இந்த கோலம் போட உங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம் ஆச்சு?
எனக்கு ஒரு கால் மணி நேரம் ஆச்சு.
ஓகே, கோலம் போட எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு?
எனக்கு ரங்கோலி தான் பிடிக்கும்.
ஓகேம்மா, நன்றிம்மா. ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. நம்ம ஒரு அழகான கோலம் பண்ணி நிற்கிறோம். அந்த கோலம் போட்ட ஃபேமிலி கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம், உங்கள் பேர்?
இவங்க பேர்
உங்கள் பேர்?
பரிமளா தேவி.
இவங்க தான், நான் சொல்லிட்டேன்.
பரிமளா தேவி.
ஓகேம்மா, இது வந்து என்ன கோலங்கம்மா?
சிக்கு கோலம்.
இந்த கோலம் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? என்னென்ன கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
சிக்கு கோலம் இப்போ கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் சொன்னதுனால நாங்கள் கலர் அடித்து கோலம் போட்டிருக்கோம். ரோஸ் கலர், ப்ளூ கலர், பச்சை கலர், அரை கலர் போட்டிருக்கோம்.
ஓகேம்மா, எந்த கோலம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ரெண்டுமே பிடிக்கும். பூக்கோலமும் பிடிக்கும், சிக்கு கோலமும் பிடிக்கும்.
ஓகேம்மா, எந்த ஒரு நகை வந்து நீங்கள் ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க?
ந நகை செயின்.
செயின். ஓகேங்க.
ம் ஆ வந்திருக்கு.
GRT வந்திருக்கீங்களா? என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க ஜிஆர்டியில்?
கொலுசு எடுத்திருக்கேன், செயின் எடுத்திருக்கேன். ம்
ஓகேம்மா, இப்போ நம்ம ஜிஆர்டியில் பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் டாஸ்லிங் டாஸ்லிங் டைமண்ட் ஃபெஸ்டிவலும் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அதை விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்பெஷல் டிக் டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
ம் ஓகே. ஆ வரோம்.
அது இல்லாமல் ஸ்கீமுமே இருக்குது. அந்த நகை சீட்டு ஸ்கீமுமே நம்ம ஜிஆர்டியில் இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள். அது அதுக்குமே பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து சேதாரம் இல்லாமல் கொடுத்துட்ருக்காங்க.
ஆ சரி, வரோம்.
ஓகேம்மா, ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு. S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. நம்ம ஒரு அழகான கோலம் பண்ணியிருக்கோம். அந்த கோலம் போட்ட அக்கா நம்ம கூட இருக்காங்க, பேசுவோம். வணக்கம், உங்கள் பேர்?
கீர்த்தனா.
உங்கள் பேர்?
சொல்லு.
சர்வேஸ்.
இது வந்து என்ன கோலம்க்கா?
ரங்கோலி கோலம்.
இந்த கோலம் போட எவ்வளோ நேரம் டைம் ஆச்சு? என்னென்ன கலர்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க?
இது ரெண்டும் சேர்த்து அரை மணி நேரம் ஆச்சு. பிங்க் கலர் கொடுத்துருக்கேன், பர்பிள், எல்லோ கலர், அப்புறம் காவி பொடி. அந்த
ஓகேக்கா, கோலம் போட உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? எந்த கோலம் போட ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு ரங்கோலி கோலம் தான் தெரியும், அதை போடுவேன்.
ஓகே, அது இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு ஜுவல் ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு பிடிச்சது?
பிரேஸ்லெட்.
ஓகேக்கா, நம்ம Trichy ஜிஆர்டிக்கு வந்திருக்கீங்களா?
ஆ வந்திருக்கோம்.
என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க?
கொலுசு, மோதிரம், அப்புறம் செயின் வாங்கியிருக்கோம்.
ஓகேக்கா, இப்போ ஜிஆர்டியில் பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் டேஸ்லிங் டைமண்ட் ஃபெஸ்டிவலும் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அதை விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
ஆ ஓகே, சீட்டு போடணும்.
கண்டிப்பாக அதுவுமே இருக்குது.
சரி, அதான் வந்து போடணும். ஜனவரியில் வந்து போடலான்ட்டு.
கண்டிப்பாக.
சரி.
ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா.
ஆ.
ரொம்ப சூப்பராக பேசினாங்க. GRT வழங்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு.
S T V மற்றும் GRT ஜுவல்லர்ஸ் இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழா. இன்றைக்கி நம்ம அன்பில் பகுதியில் கோலங்கள் பார்த்தோம். மக்கள் ரொம்ப அழகாக சூப்பராகவே கோலம் போட்டிருந்தாங்க. அண்ட் அந்த கோலங்களை பற்றி ரொம்ப சூப்பராகவே பேசினாங்க மக்கள். அண்ட் GRT ஜுவல்லர்ஸில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. டாஸ்லிங் டைமண்ட் ஃபெஸ்டிவலும் அது மட்டும் இல்லாமல் பொன் பொங்கல் ஆஃபரும் போயிட்டுருக்கு. நீங்களும் நம்ம GRT ஜுவல்லர்ஸ் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம ஷோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதே மாதிரி நாளைக்கு அடுத்த ஏரியா கோலங்களை பார்த்து தெரிஞ்சுப்போம்.